அவர் அடிக்கிற அடியில அவரோட தலை வந்து தரையில வந்து படுது, ஒராசுது அந்த இடத்துல.
ம்.
ஸோ ஒரு கட்டத்துக்கு மேலே வலி தாங்க முடியாம கண்ணகி எங்க இருக்காங்கன்னு சொல்லிடுறாங்க. அப்புறம் அங்க போய் அவங்க என்ன பண்றாங்கன்னா, கண்ணகியை கூட்டிட்டு வந்து பக்கத்துல இருக்க முந்திரி காட்டுல வந்து கட்டி வைக்கிறாங்க. கட்டி வச்சு கண்ணகியும் செம்ம அடி. எப்பவுமே ஆட்கள் நடமாட்டமே இல்லாம இருக்க முந்திரி காட்டுல அப்போ வந்துட்டு அவ்வளோ ஆட்கள் சுத்தி நடமாட்டம், ஒருத்தர் கூட ஏன் என்னன்னு நாங்கள் வந்து கேட்கல. முருகேஷனையும் அங்கே பக்கத்துல கொண்டு வந்துடுறாங்க. அடிச்சு வாயை திறக்க சொல்லி பாய்சன் ஊற்ற சொல்லி போறாங்க. இவங்க வாயை திறக்க மாட்டேன்னு சொல்றாங்க. ஸோ அவங்க காதுலையும் மூக்குலையும் அவங்க பாய்சன் ஊற்றப்படுது. இது ரெண்டு விதமான ஸ்டேட்மெண்ட்ஸ் இருக்கு ஆக்சுவலி. ஒன்று என்ன சொல்றாங்க, ஒரு விதமான ஸ்டேட்மெண்ட் எப்படி இருக்கு அப்படின்னா, அந்த காட்டுக்குள்ளேயே அவங்க ரெண்டு பேருமே இறந்து போயிடுறாங்க அப்படிங்கிற ஒரு விதமான ஸ்டேட்மெண்ட் இருக்கு. இப்போ இறந்து போனவங்கள தான் வந்துட்டு இந்த முருகேஷனை வந்து அந்த வா ஓடை ஓரமா வச்சு எரிச்சிட்டதாகவும், கண்ணகியை வந்துட்டு கொண்டுட்டு போய் தங்களுடைய முறைப்படி, அங்க கூட ஜாதியை பாருங்களேன், தன் தங்களுடைய முறைப்படி அவங்கள வந்து அங்க இறுதி சடங்கு பண்ணதாகவும் சொல்லப்படுற ஒரு ஸ்டேட்மெண்ட். ரெண்டாவது ஸ்டேட்மெண்ட் அவங்கள உயிரோட எரிச்சிட்டாங்கன்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் இருக்கு. ரெண்டு பேரும் வீட்டுக்கு அகேன்ஸ்டா மேரேஜ் பண்ணிட்டதுனால இவங்களை கண்ணகியை வந்து கண்ணகி குடும்பத்தார் வந்து எரிச்சு கொலை பண்ணிட்டாங்க, முருகேஷனை முருகேசன் குடும்பத்தார் எரிச்சு கொலை பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் நாலு பேர், இந்த பக்கம் நாலு பேர். ஸோ இந்த இடத்துல என்ன ஆகுதுன்னா, இம்மீடியட்டா அந்த கேஸ் ஏப்ரல் ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சிபிஐ வசம் ஒப்படைக்கப்படுது இந்த கேஸ். அங்கிருந்து சிபிஐ ஒரு டேர்ன் எடுக்குது. இந்த கேஸ்லயும் சிபிஐ ரோல் ரொம்ப பெரிய ரோல். அவங்க என்ன பண்றாங்கன்னா பெயிலையும் கேன்சல் பண்றாங்க. கேன்சல் பண்ணிட்டு இந்த முருகேசன் சைடு அரெஸ்ட் பண்ணாங்க இல்லையா, அவங்களே மெயின் சாட்சியங்களா உள்ள கொண்டு வராங்க. அடுத்தது வந்து ஆதாரங்களை அழித்தல், வன்கொடுமைக்கு துணை போகுதல், இப்படிங்கிற மாதிரி எல்லாருக்குமே இங்க ஜட்ஜ்மெண்ட் கொடுத்து என்ன மாதிரி கிராவிட்டி ஆஃப் the அஃபென்ஸ்ன்றது முக்கியம்.
இதுக்கெல்லாமே ஆயுள் தண்டனை கொடுக்கப்படுமா?
ஏன்னா உங்களுக்கு உடந்தையா இருக்கிறதே வந்து கான்ஸ்பரசி தானே அந்த இடத்துல.
ம்.
கான்ஸ்பரசி வந்து உங்களுக்கு டில் லைஃப் வரைக்கும் கொடுக்கலாமே, டெத் பெனால்ட்டி கூட கொடுக்கலாமே.
மேம், கண்ணகி முருகேசன் அந்த கேஸ் வந்து ரெண்டாயிரத்தி மூணில் அந்த ஆணவ கொலை கொலை வந்து நடந்திருக்கு. அதுக்கு வந்து இருபத்தி ரெண்டு வருடங்களுக்கு பிறகு தீர்ப்பு வந்திருக்கு. அந்த தீர்ப்பு அதோட தன்மை என்ன, அதோட ஒட்டுமொத்த வழக்கினுடைய தீர்ப்பு எப்படி இருக்குன்னு நீங்கள் பார்க்குறீங்க?
ஏன்னா இந்த கேஸோட கம்ப்ளீட் நம்ம பேக்ரவுண்ட் பார்த்தோம்னா அடுத்தடுத்து ஒரு பெரிய பெரிய டர்ன் கொடுத்த ஒரு விஷயம். இந்த தீர்ப்பு நீங்கள் சொல்றது வந்து சுப்ரீம் கோர்ட்டோட ஒரு விஷயம்.
ம்.
ஓகே, ஏன்னா ரெண்டாயிரத்தி மூணுல நடந்தது. அதுக்கப்புறம் மூணு கோர்ட் இங்கே மாற்றப்பட்டுச்சு. ஆக்சுவலி இங்கே என்னென்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல ஒரு கோர்ட், அதுக்கப்புறம் ஒரு கோர்ட், அதுக்கப்புறம் ஒரு கோர்ட் அப்படின்னு சொல்லி மூணு கோர்ட்டில் மாற்ற மாற்றப்பட்டுச்சு.
ம்.
என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்து விருதாச்சலம் கோர்ட்ல இருந்து அதுக்கப்புறம் செங்கல்பட்டு நீதிமன்ற நடுவர் நீதிமன்றமுக்கு மாற்றப்பட்டுச்சு.
ம்.
அதுலேருந்து கடலூர் சிறப்பு நீதிமன்றம் தான் ஏ செப்டம்பர் இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு இந்த ஜட்ஜ்மெண்ட்டை கொடுக்குறாங்க.
ம்.
இந்த ஜட்ஜ்மெண்ட்டை கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் ஹைகோர்ட்டுக்கு அப்பீல் போகிறாங்க, அதுக்கப்புறம் சுப்ரீம் கோர்ட்டுக்கு அப்பீல் போகிறாங்க. அது நம்ம அப்படியே கேஸ் ஃபேக்டர்ஸ் பார்க்கும்போது நம்ம பார்க்கலாம். சுப்ரீம் கோர்ட்டில் தான் ஏப்ரல் இருபத்தெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, இவங்க அப்பீல் ஃபைல் பண்ணாங்க இல்லையா, அதாவது கண்ணகி அவங்க அப்பா தரப்புல இருந்து அப்பீல் ஃபைல் பண்ணாங்க இல்லையா, அந்த அப்பீலை வந்துட்டு இல்லை அப்படின்னு சொல்லி டிஸ்மிஸ் பண்ணி ஹைகோர்ட்டில் கொடுக்கப்பட்ட தண்டனை உறுதி செய்யப்படுகிறது அப்படிங்கிற மாதிரி திரும்ப சுப்ரீம் கோர்ட் வந்து ஒரு விஷயத்தை திரும்ப வலியுறுத்தியிருக்காங்க ஆக்சுவலி இந்த கேஸ்ல.
ம். ம்.
சரி, என்ன ஏது இந்த கேஸ்ல அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, கண்ணகி முருகேசன் அப்படிங்கிற விஷயம் அகெயின் இது ஒரு ஆணவ கொலை. இந்த கண்ணகி அப்படிங்கிறவங்க வந்து வன்னியர் சமூகத்தை சார்ந்தவராகவும், எம்பிசி இவங்க வந்து முருகேசன் வந்து தலித் சமூகத்தை சார்ந்தவராகவும் இங்கே வந்து பார்க்கப்படுறாரு. மொத்தம் பதினஞ்சு அக்யூஸ் இதில் இன்வால்வ்டுன்னு சொல்லப்படுது.
ம்.
என்னன்னா கண்ணகியோட அப்பா, கண்ணகியோட பிரதரு, அதுக்கப்புறம் இன்னும் ரெண்டு போலீஸ் அஃபிஷியல்ஸ். இந்த கேஸ்ல பெருசா பார்க்கப்படுறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கேஸும் நிறைய ஆன்சர்ஸ் கொடுக்குது, நிறைய கொஷின்ஸ்க்கான ஆன்சர்ஸ் கொடுக்குது. என்னன்னா, ஐயோ ஹைகோர்ட் போனால் மாறிடுமா, சுப்ரீம் கோர்ட் போனால் மாறிடுமான்னு கேட்கும் போது இல்லை அப்படிங்கிறதுக்கு இது ஒரு எடுத்துக்காட்டு. இன்னொன்று, போலீஸ்லாம் பண்ணால் ஒன்றுமே நம்மளால பண்ண முடியாதுப்பா அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு போலீஸே தப்பு பண்ணாலும் தப்பு தான், ஆயுள் தண்டனை கொடுப்போம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் இங்கே காய்வா காவல் ஆய்வாளர், உதவி காவல் ஆய்வாளர் ரெண்டு பேருமே உள்ளே கொண்டு வரப்பட்டிருக்காங்க. சில ஜட்ஜ்மெண்ட்ஸ் வந்து மாற்றப்பட்டிருக்கு இந்த இடத்துல. எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சரி என்ன எங்கிருந்து ஆரம்பிச்சது அப்படின்னு இதை பார்த்தோன்னா, இவங்க ரெண்டு பேருமே வந்து இந்த புது புதுக்கூரப்பேட்டை வில்லேஜ், கடலூர்ல இருக்க டிஸ்ட்ரிக்ட் இருக்கு இல்லையா, அதில் வந்து ரெண்டு பேருமே வந்துட்டு வாழ்ந்துட்டு வராங்க. வாழ்ந்துட்டு வரும்போது இந்த அண்ணாமலை யூனிவர்சிட்டி இருக்கு இல்லையா, அங்கே வந்து முருகேசனும் இவங்களும் படிக்கிறாங்க.
ம்.
முருகேசன் வந்து பிஇ கெமிக்கல் இன்ஜினியரிங்கும், இவங்க வந்துட்டு அதே காலேஜில் வந்து பிகாம் டிகிரியும் படிக்கிறாங்க.
ம்.
கண்ணகி அதே காலேஜில். ரெண்டு பேரும் என்ன பண்ணுறாங்கன்னா, ஒருத்தர் ஒருத்தர் பிடிச்சி போது வீட்டில் கண்டிப்பாக ஒத்துக்க மாட்டாங்கன்ற ஒரு ஒரு சுச்சுவேஷன் வருது. வரும்போது என்னன்னு பார்க்குறீங்கன்னா, ரெண்டு பேரும் வந்துட்டு கல்யாணம் பண்ணிக்கிறாங்க.
ஆமா.
ஏன் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இந்த கண்ணகியோட அப்பா ஊராட்சி மன்ற தலைவர், அதாவது துரைசாமி அப்படிங்கிறவர் ஊராட்சி மன்ற தலைவர்.
ம்.
அவர் சரி கண்டிப்பாக வந்து வீட்டில் தெரிஞ்சால் ஒத்துக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒருத்தர் ஒருத்தர் கல்யாணம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அவங்க என்ன முடிவு பண்ணுறாங்கன்னா, வீட்டில் நம்ம ஒத்துக்கும் போது வீட்டில் சொல்லி ஒத்துக்க வைக்கலாம் நம்ம அப்படின்னு சொல்லி அவங்க டிசைட் பண்ணிட்டு என்ன பண்ணுறாங்க இந்த இடத்துலனா, சார் பதிவாளர் அலுவலகம் ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் வந்து ரெண்டாயிரத்தி மூணுலேயே மேரேஜ் பண்ணிக்கிறாங்க. மேரேஜ் பண்ணதுக்கு பண்ணதுக்கு அப்புறம் இவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, முருகேசன் வந்துட்டு இல்லை நம்ம ஒத்துக்க மாட்டாங்க, ஸோ நீ தனியாக ஒரு இடத்துல இரு, நான் தனியாக ஒரு இடத்துல இருக்கேன், நம்ம வீட்டில் எப்போ ஒத்துக்கிறாங்களோ அதுக்கப்புறம் நம்ம சேர்ந்து வாழலாம் அப்படிங்கிற மாதிரி இவர் என்ன பண்ணுறாரு, கண்ணகியோட ரிலேட்டிவ் வீடு மூங்கில் துறைப்பட்டு அப்படிங்கிற ஒரு ஊரில் இருக்க கண்ணகியோட ரிலேட்டிவ் வீட்டில் கொண்டு போய் கண்ணகியை விட்டுட்டு இவர் வந்து என்ன பண்ணுறாரு, வண்ணாங்குடி காட்டில் உள்ள உறவினர் வீட்டில் வந்து முருகேசன் தங்கிட்டு இருக்காரு இங்க. ஸோ இது இப்படியே இந்த மாதிரி போகுது, எல்லாமே போகுது. ஸோ இதில் வந்து மெயினாக பார்த்தீங்கன்னா முருகேசனோட சித்தப்பா ஆகிய ஐயாசாமியை வந்து இங்கே பகடக்காயாக பயன்படுத்துகிறாங்க.
ம்.
என்ன ஆகுதுன்னா, ஒரு கட்டத்துக்கு மேலே இது கசிஞ்சு கசிஞ்சு என்ன ஆகுதுன்னா இந்த விஷயம் வந்து வெளியில தெரிய வருது. இந்த மாதிரி அவங்க ஓடி போனது எல்லாமே அவங்க ஃபேமிலிக்கு வெளியில தெரிய வருது. தெரிய வந்ததுக்கு அப்புறம் இங்கே வந்து இந்த துரைசாமி என்ன பண்றாரு அப்படின்னா, அவங்க வீட்டில் போயிட்டு இந்த சுவாமி கண்ணு முருகேசனோட அப்பாவை போயிட்டு, உன் பையன் எனக்கு பத்தாயிரம் ரூபா பணம் கொடுக்கணும், அவன் எங்கே போனான் எனக்கு கொடுக்கணும்னு சொல்லி கேட்குறாரு. அப்புறம் எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் இல்லை. அப்புறம் முருகேசனோட தம்பின்னு சொல்லப்படுறவர் இங்கே அவரை வந்துட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, அவர்கிட்டயும் போயிட்டு திரும்ப வந்து கேட்குறாங்க, இந்த மாதிரி உன்னோட அண்ணன் வந்து வேல்முருகன், தம்பி பேர் வந்து வேல்முருகன், உங்கள் அண்ணன் வந்து எனக்கு பத்தாயிரம் ரூபா பணம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. கொடுக்கலன்னொன்னே இந்த முருகேசனோட முருகேசனோட தம்பி வேல்முருகனை வந்து கண்ணகியோட அண்ணன் மருது பாண்டி கூட்டிட்டு போய் தனியா வச்சு ரொம்ப அடி அடின்னு அடிச்சு துன்புறுத்துறாங்க. எங்க இருக்கான்னு சொல்லு சொல்லு அப்படின்னு சொல்லி. இதை பார்த்து அவங்க சித்தப்பா ஐயாசாமிக்கு என்ன பண்றாரு அப்படின்னா, இல்ல இல்ல நான் போய் முருகேசன் கிட்ட என்னென்னு பேசிட்டு நான் வரேன் அப்படின்னு போயிட்டு அவர் முருகேசன்ட்ட போய் பேசுறாரு. இந்த மாதிரி உங்க அப்பாவையும் உங்க தம்பியும் இந்த மாதிரி நீ ஏதோ காசு கொடுக்கணுமாமே, அதனால அவங்க அடி அடின்னு போட்டு அடிக்கிறாங்க, நீ கொஞ்சம் வந்து என்னன்னு பிரச்சனையை சால்வ் பண்ணிட்டு போயிடு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
ம்.
சரின்னு சொல்லிட்டு கையோடு இழுத்துட்டு வரும்போது அவரும் முருகேசனும் ஊருக்குள்ள வர்றாரு. ஊருக்குள்ள வந்து சால்வ் பண்ணும்போது தான் என்ன ஆகுதுன்னா விஷயங்கள் அப்படியே வந்துட்டு டேர்ன் எடுக்குது. கூட்டிட்டு வந்து என்ன பண்றாங்கன்னா, அங்கே வந்து மூங்கில் காடு இருக்கும் அந்த இடத்துல.
ம்.
அங்கே கூட்டிகிட்டு வந்து என்ன பண்ணுறாங்க இங்கே அப்படின்னா, ஃபர்ஸ்ட் வந்து முருகேசனை கூட்டிகிட்டு வர்றாரு. கூட்டிகிட்டு வந்தோடனே அவங்க அப்பா துரைசாமியும் அண்ணன் மருது பாண்டியும் இங்கே தலைகீழாக வந்துட்டு ஒரு ஒரு கம்பத்தில் தலைகீழாக வந்து கட்டி தொங்க விட்டு செம்ம அடி அடின்னு அடிக்கிறாங்க. கண்ணகி எங்கன்னு கேட்டு அவர் சொல்லவே மாட்டேன் அப்படின்னு சொல்லும் போது அவர் அடிக்கிற அடியில் அவரோட தலை வந்து தரையில் வந்து படுது, உராசுது அந்த இடத்துல.
ம்.
ஸோ ஒரு கட்டத்துக்கு மேலே வலி தாங்க முடியாமல் கண்ணகி எங்கே இருக்காங்கன்னு சொல்லிடுறாங்க. அப்புறம் அங்கே போய் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, கண்ணகியை கூட்டிகிட்டு வந்து பக்கத்தில் இருக்க முந்திரி காட்டில் வந்து கட்டி வைக்கிறாங்க. கட்டி வச்சு கண்ணகியும் செம்ம அடி. எப்பவுமே ஆட்கள் நடமாட்டமே இல்லாமல் இருக்க முந்திரி காட்டில் அப்போ வந்துட்டு அவ்வளோ ஆட்கள் சுற்றி நடமாட்டம், ஒருத்தர் கூட ஏன் என்னன்னு நாங்கள் வந்து கேட்கல.
ம்.
ஓகே, ஆனால் இதில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த முருகேசனோட சித்தியும் அத்தையும் தான் நீங்கள் வந்து கேள்வி கேட்குறாங்க. இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் பார்த்துட்டு அங்கே இருக்க காவல் நிலையத்தில் போய் புகார் கொடுக்க போகிறாங்க. அப்போதான் இந்த காவல் ஆய்வாளரும் உதவி காவல் ஆய்வாளரும் பிக்சருக்குள்ளே கொண்டு வராங்க. இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடக்குதுன்னு சொல்லும் போது அவங்க வந்து ஆக்ஷன் எடுக்கணுமா இல்லையா?
ம்.
அவங்க வந்து ஆக்ஷன் எடுக்கல இந்த இடத்துல. ஸோ இங்கே என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்கள வந்துட்டு அடிக்கிறாங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே ரெண்டு பேரையுமே நல்ல அடி அடிக்கிறாங்க. முருகேஷனையும் அங்கே பக்கத்தில் கொண்டு வந்துடுறாங்க. அடித்து வாயை திறக்க சொல்லி பாய்சன் ஊற்ற சொல்லி போகிறாங்க. இவங்க வாயை திறக்க மாட்டேன்னு சொல்கிறாங்க. ஸோ அவங்க காதுலையும் மூக்குலையும் அவங்க பாய்சன் ஊற்றப்படுது. இது ரெண்டு விதமான ஸ்டேட்மெண்ட்ஸ் இருக்குது ஆக்சுவலி. ஒன்று என்ன சொல்கிறாங்க, ஒரு விதமான ஸ்டேட்மெண்ட் எப்படி இருக்குது அப்படின்னா, அந்த காட்டுக்குள்ளேயே அவங்க ரெண்டு பேருமே இறந்து போயிடுறாங்க அப்படிங்கிற ஒரு விதமான ஸ்டேட்மெண்ட் இருக்குது ஆக்சுவலி. இறந்து போனவங்கள தான் வந்துட்டு இந்த முருகேஷனை வந்து அந்த வா அந்த ஓடை ஓரமாக வச்சு எரிச்சிட்டதாகவும், கண்ணகியை வந்துட்டு கொண்டுட்டு போய் தங்களுடைய முறைப்படி, அங்கே கூட ஜாதியை பாருங்களேன், தன் தங்களுடைய முறைப்படி அவங்கள வந்து அங்கே இறுதி சடங்கு பண்ணதாகவும் சொல்லப்படுற ஒரு ஸ்டேட்மெண்ட். ரெண்டாவது ஸ்டேட்மெண்ட் அவங்கள உயிரோட எரிச்சிட்டாங்கன்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் இருக்கு. இந்த மாதிரி ரெண்டு விதமான ஸ்டேட்மெண்ட் இருக்கு when it comes to their death.
ம்.
Okay, so இந்த மாதிரி இந்த விஷயங்கள் போயிட்டு இருக்கு. இது என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது எப்போனா ஒரு ஊர் மக்கள் முன்னில வந்து ஒரு ஜூலை மாதம் வந்து இந்த மாதிரி நடக்குது ஆக்சுவலி.
ம்.
நடந்ததுக்கு அப்புறம் இது என்ன ஆகுதுன்னா, போலீஸ் எதுவுமே கம்ப்ளைண்ட் எடுக்கல. இது மீடியா ப்ரொஜெக்ஷனுக்கு போகுது ஆக்சுவலி. இந்த பிரிண்ட் மீடியா இந்த மாதிரி விஷயத்துக்கு எல்லாமே வந்துட்டு போகுது இந்த விஷயம்.
ம்.
போனதுக்கு அப்புறம் அவங்க தான் இதை வெளில கொண்டு வராங்க. கொண்டு வரும்போது போலீஸ் அங்கே ஒரு கேம் ஆடுறாங்க ஆக்சுவலி. இங்கே இந்த கேஸ் வந்து ரெண்டாயிரத்தி நாலுல வந்து சிபிஐக்கு மாற்றப்படுது. மாற்றப்பட்டு அறுநூத்தி அறுபது பேஜ் சார்ஜ் ஷீட் தான் இவங்க கோர்ட்டில் சப்மிட் பண்ணுறாங்க. ஓகே, இது வந்து மீடியா ப்ரொஜெக்ஷனுக்கு போகுது. போனதுக்கப்புறம் ஒரு டேர்ன் எடுக்குது. டேர்ன் எடுத்து போலீஸ் என்ன பண்ணிட்டாங்க, ஐயோ நம்ம இதில் எங்கே வந்து மாட்டிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு எம் ஒன் விருதாச்சலம் காவல் நிலையத்தில் வந்துட்டு அந்த ஆய்வாளர் செல்லமுத்து, உதவி ஆய்வாளர் தமிழரசன், இவங்கெல்லாம் வந்து இவங்கெல்லாம் இருக்காங்க. இருக்கும் போது என்ன ஆகுது, இவங்க என்ன பண்றாங்கன்னா, சரி ஓகே நம்ம ஏன் இது பண்ணுவானே, ரெண்டு பக்கமும் நம்ம கேஸை போடலாம் அப்படின்னு சொல்லி என்ன மாதிரி கேஸை போடுறாங்கன்னா, ரெண்டு பேரும் வீட்டுக்கு அகெயின்ஸ்டா மேரேஜ் பண்ணிட்டதுனால இவங்களை கண்ணகியை வந்து கண்ணகி குடும்பத்தார் வந்து எரிச்சு கொலை பண்ணிட்டாங்க. ஓகே, முருகேஷனை முருகேசன் குடும்பத்தார் எரிச்சு கொலை பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் நாலு பேர், இந்த பக்கம் நாலு பேர் மேலே கேஸ் போடுறாங்க. ஒரு தமிழ் நாளிதழில் வருது, பத்து நாளில் செய்தி வரும்போது கண்ணகியோட சைடு அவங்க அப்பா துரைசாமி, அவங்க அண்ணன் மருதுபாண்டி, அவங்களோட ரெண்டு உறவினர்கள்.
ம்.
அதே மாதிரி முருகேசன் சைடில் அவருடைய அப்பா சுவாமி கண்ணு, சித்தப்பா ஐயாசாமி, தம்பி வந்துட்டு இந்த இடத்துல வந்து வேல்முருகன் ப்ளஸ் உறவினர் ஒருவர், நாலு நாலு எட்டு பேர் மேலே போட்டுடுறாங்க கம்ப்ளைண்ட்டை. ஸோ இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் போட்டு திரும்ப அது வந்து ஒரு மீடியா ப்ரொஜெக்ஷனுக்கு வருது. இல்லை இது ரொம்ப தவறான விஷயம் அப்படின்ற மாதிரி ஒரு மீடியா ப்ரொஜெக்ஷனுக்கு வந்து அப்போ தான் அம்பேத்கர் சட்ட உரிமை மையத்தோட சீனியர் அட்வொகேட் ரத்னம் சார் அவர் வந்து உள்ளே வராரு இந்த இடத்துல.
ம்.
ஓகே, உள்ளே வராரு. மனித உரிமை ஆய்வாளர் சுகுமாரன் அவரும் உள்ளே வராரு.
சுகுமாரன்.
உள்ளே வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த சுவாமி கண்ணை வந்து பெயில் எடுக்கிறாங்க. அவங்க அப்பாவை, முருகேசன் அப்பாவை பெயிலில் வெளியே எடுத்துட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த துரைசாமி மருதுபாண்டிக்கெல்லாம் பெயில் கொடுத்தாங்க இல்லையா, அதை ரிஜெக்ட் பண்ண சொல்லி ஹைகோர்ட்டில் ஒரு பெட்டிஷன் போடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கேஸ் உடனடியாக சிபிஐ வசம் ஒப்படைக்க வேண்டும். ஏன்னா காவல் ஆய்வாளரும் உதவி காவல் ஆய்வாளரும் ரெண்டு பேருமே, அதாவது இங்கே என்ன சொல்லப்படுது அப்படின்னா செல்லமுத்து தமிழ்மாறன் ரெண்டு பேருமே இதுக்கு உறுதுணையாக இருக்காங்கன்னு சொல்லி அவங்க ஒரு பெட்டிஷன் போடுறாங்க. ஸோ இந்த இடத்துல என்ன ஆகுதுன்னா, இம்மீடியட்டாக அந்த கேஸ் ஏப்ரல் ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சிபிஐ வசம் ஒப்படைக்கப்படுது. இந்த கேஸ் அங்கிருந்து சிபிஐ ஒரு டேர்ன் எடுக்குது. இந்த கேஸ்லையும் சிபிஐ ரோல் ரொம்ப பெரிய ரோல். அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா பெயிலையும் கேன்சல் பண்ணுறாங்க. கேன்சல் பண்ணிட்டு இந்த முருகேசன் சைடு அரெஸ்ட் பண்ணாங்க இல்லையா, அவங்களே மெயின் சாட்சியங்களா உள்ள கொண்டு வராங்க. ஓகே, ஏன்னா அவங்க அத்தையும் சித்தியும் தான் இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடக்குதுன்னு ஸ்டேஷன்ல போய் சொன்ன அப்புறமும் எந்த ஆக்ஷனும் எடுக்கல. ஸோ சிபிஐ என்ன பண்றாங்கன்னா, அவங்க சிஸ்டர் தமிழரசி, அப்பா சாமி கண்ணு, தம்பி வேல்முருகன், தென் பழனிவேலு உறவினர், இவங்க எல்லாரையுமே என்ன பண்றாங்கன்னா முக்கிய சாட்சியங்களா இதுல கொண்டு வராங்க. கொண்டு வந்து தான் நான் சொன்ன மாதிரி இந்த சாட்சியங்கள் இது எல்லாமே உள்ள கொண்டு வரப்பட்டு இது எல்லாமே உள்ள விசாரிக்கப்படுது. ஆக்சுவலி இந்த இடத்துல விசாரிக்கப்படும் போது என்ன ஆகுது அப்படின்னா, இந்த மேலே சொல்லப்பட்ட அந்த காவல்துறையினர் இருக்காங்க இல்லையா, அவங்க மேலேயும் மூணு விஷயங்கள் சொல்லப்படுது. என்ன அப்படின்னா, உடந்தையாக இருந்தல், அவங்க போய் சொல்லியும் உடந்தையா இருந்திருக்காங்க. அடுத்தது வந்து ஆதாரங்களை அளித்தல், வன்கொடுமைக்கு துணை போகுதல், இப்படிங்கிற மாதிரி எல்லாருக்குமே இங்க ஜட்ஜ்மெண்ட் கொடுத்து
இதுக்கெல்லாமே ஆயுள் தண்டனை கொடுக்கப்படுமா? ம்.
என்ன மாதிரி கிராவிட்டி ஆஃப் the அஃபென்ஸ்ன்றது முக்கியம் இருக்கு இல்லையா, அதுதான் இது இது மூணும் மெயினாக சொல்லப்படுற விஷயம் உள்ள.
ம்.
ஓகே, ஏன்னா உங்களுக்கு உடந்தையா இருக்கிறதே வந்து கான்ஸ்பரசி தானே அந்த இடத்துல.
ம். ம்.
கான்ஸ்பரசி வந்து உங்களுக்கு டில் லைஃப் வரைக்கும் கொடுக்கலாமே, டெத் பெனால்ட்டி கூட கொடுக்கலாமே கான்ஸ்பரசிக்கு.
புரியுது.
ஒன் டுவெண்ட்டி பி யாரா இருந்தாலும், அதுதான் இதில் நான் ஸ்ட்ரெஸ் பண்ணி சொன்னேன், யாரா இருந்தாலும் அந்த பனிஷ்மெண்ட் கண்டிப்பாக கொடுக்கப்படும்.
அது காவல் ஆய்வாளராக இருந்தாலும் பரவாயில்ல. ம்.
ஸோ இங்கே என்ன ஆகுதுன்னா மூணு ஆயுள் தண்டனை அப்படிங்கிற மாதிரி இந்த இடத்துல வந்து இந்த நான் சொன்ன மாதிரி இந்த லோவர் கோர்ட்டில் வந்து இந்த லோவர் கோர்ட்டில் வந்து ஒரு ஜட்மெண்ட் வருது. அதாவது கடலூர் சிறப்பு நீதிமன்றத்தில் ஒரு ஜட்மெண்ட் வருது. உடனே அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா இது எடுத்துட்டு ஹைகோர்ட்டுக்கு அப்பீலுக்கு போகிறாங்க. ஹைகோர்ட் அப்பீல் போகும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஜூன் எட்டாம் தேதி வந்துட்டு ஒரு ஜட்மெண்ட் வருது. அங்கே என்ன பண்ணுறாங்க அப்படின்னா குற்றவாளியாக சேர்க்கப்பட்ட ரெண்டு பேர் வந்து கேஸ்லேருந்து விடுவிக்கப்படுறாங்க.
ம்.
மொத்தம் பதினஞ்சு பேர்லேருந்து விடுவிக்கப்பட்டுட்டு அந்த உதவி ஆய்வாளர் இருக்கார் இல்லையா, தமிழ்மாறன், அவருக்கு மட்டும் ஆயுள் தண்டனை வந்து இரண்டு வருடங்களாக வந்து இந்த இடத்துல குறைக்கப்படுது.
ம்.
ஏன்னா எல்லாமே காவல் ஆய்வாளருக்கு உட்பட்டு தெரிஞ்சுதான் நடக்குது, இவருக்கு இவருக்கு அந்த அளவுக்கு உள்ள சம்மந்தம் இல்லை அப்படிங்கிற மாதிரி வச்சு என்ன ஆகுது அப்படின்னா லைஃப் இம்ப்ரெசன்மெண்ட்டாக மாற்றப்படுது.
ம்.
இந்த பிரதர், அந்த கண்ணகியோட அண்ணன் இருக்கார் இல்லையா மருதுபாண்டி, அவருக்கு வந்து என்ன ஆகுதுன்னா லைஃப் இம்ப்ரெசன்மெண்ட்டாக மாற்றப்படுது. லோவர் கோர்ட்டில் டெத் பெனால்ட்டி கொடுக்கப்பட்டிருந்தது ஏ ஒன்னு சொல்லி.
ம்.
ஸோ அது வந்து லைஃப் இம்ப்ரெசன்மெண்ட்டாக மாற்றப்படுது. மற்றவர்கள் எல்லாருக்குமே இதில் என்ன ஜட்ஜ்மெண்ட் கொடுத்தாங்களோ அதே ஜட்ஜ்மெண்ட் தான். அதை மருதுபாண்டிக்கு ஆயுள் தண்டனை, தமிழ்மாறனுக்கு ரெண்டு வருஷம், மற்ற பத்து பேருக்கும் ஆயுள் பிளஸ் அஞ்சு லட்ச ரூபா ஃபைன், இது எல்லாமே கொடுக்கப்படுது ஹைகோர்ட்டில்.
ம்.
இதே விஷயத்தை தான் சுப்ரீம் கோர்ட் என்ன பண்ணாங்கன்னா திரும்ப உறுதிப்படுத்திருக்காங்க. இதில் எந்த வித சேஞ்சஸும் கிடையாது அப்படின்னு சொல்லி உறுதிப்படுத்தி, ஏன்னா நீங்கள் கேட்ட மாதிரி போட்டிருக்க செக்ஷன்ஸ் எல்லாமே ஸ்ட்ராங்கான section. Section three nought two read with section one forty nine, murder with intention, okay.
ம்.
அப்புறம் section two one seven, two one eight of I P C, police officials உடந்தையாக இருக்க sections, section three clause two sub clause one and section four of S C S T act.
ம்.
இது எல்லாமே சீரியஸான ஆக்ட், ஐ மீன் இது எல்லாமே சீரியஸான செக்ஷன்ஸ் தான் ஃபார் சீரியஸ் கிரைம். ஸோ இப்படி தான் இது டேர்ன் எடுத்து ஒரு டெத் பெனால்ட்டின்றது லைஃப் இம்ப்ரெசன்மெண்ட்டாக மாற்றப்பட்டிருக்கு.
புரியுது.
ஒருவருக்கு வந்துட்டு அது ரெண்டு வருஷமாக மாற்றப்பட்டிருக்கு. ரெண்டு பேர் கேஸ்லேருந்து விடுவிக்கப்பட்டிருக்காங்க. போதுமான அந்த இடத்துல எவிடன்ஸ் அவங்களுக்கு ஃபேவராக அவங்களுக்கு பொருத்தமான ஒரு எவிடன்ஸ் வந்து இல்லை அப்படிங்கிறது தான்.
ஓகே.
மற்றபடி சுப்ரீம் கோர்ட்டும் அதை டிசைட் பண்ணிட்டாங்க. இதுக்கப்புறம் இருக்கிறது ரிவ்யூ ரிவிஷன் தான். ஏன்னா ரிவ்யூ ரிவிஷனில் பெருசாக சேஞ்சஸ் வராது.
புரியுது.
ஏதாவது ஃபேக்ட்ஸில் எரர் இருந்தால் மட்டும் தான் வரும். கருணை மனு கண்டிப்பாக ஆணவ கொலைக்கு எப்படி கருணை மனு அந்த இடத்துல வரும்? கண்டிப்பாக அதுவுமே இங்கே நடக்க போகிறது இல்லை. So this is going to be the final verdict.
புரியுது. முருகேசனுடைய குடும்பத்தை சார்ந்த அவங்க மேல போடப்பட்ட வழக்கு வந்து முடிஞ்சுச்சு.
அது வந்து முடிஞ்சிச்சு.
ம்.
அவங்க அவங்கள தானே முக்கிய சாட்சி இதுக்குள்ளே கொண்டு வந்துட்டாங்க. அது போலீஸ் திட்டமிட்டு போட்ட ஒரு விஷயம் தானே.
ம்.
ஸோ அதுக்காக வந்து இந்த இடத்துல அவங்க மேலே எதுவுமே இல்லை. இந்த இடத்துல அவங்க எல்லாமே விடுவிக்கப்பட்டுட்டாங்க இதுல இருந்து கம்ப்ளீட்டாக.
புரியுது. இதுல வந்து ஒரு கட்சியினுடைய துணை வந்து இதுல பெருசா இருக்கும்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. அது இருக்குமா அப்படின்ற ஒரு கேள்வியும் இருக்கு.
சி இது வரைக்கும் அஃபீஷியலாக இல்லை. ஏன்னா இப்போது சொல்கிற மாதிரி மோஸ்ட்லி ஆணவ கொலையில் எல்லாமே அந்த மாதிரி கொண்டு வரப்படுது ஆக்சுவலி.
ம்.
ஏன்னா நமக்கே தெரியும் இந்த ரெண்டு க நம்ம இதில் பேசப்பட்ட அந்த கம்யூனிட்டி அப்படின்னும் போது இது வார் தான், ஆன்கோயிங் வார் தான், எப்பவுமே போயிட்டு இருக்க ஒரு விஷயம் நம்மளால பார்க்க முடியும்.
ம். ம்.
ஓகே, இது இருக்குமா இருக்குமா இருக்கு அப்படிங்கிறத தாண்டி அஃபிஷியல் ரெக்கார்ட்ஸ் இந்த இடத்துல கிடையாது.
ம்.
ஏன்னா நம்ம வந்து ஒரு லீகலாக இருந்து பேசும்போது we cannot like end up with stories இல்லை.
புரியுது.
ஸோ அஃபிஷியல் ரெக்கார்டு என்ன இருக்குன்ற ஒரு விஷயம் இருக்குது.
ம்.
ஸோ அந்த மாதிரியான ஒரு தலையீடு இருந்ததாகவும் இந்த கேஸில் இல்லை. இந்த இந்த கேஸில் இருந்த விஷயம் என்னன்னா, சொன்ன மாதிரி ஜாதி, ஜாதி பெயர், ஊராட்சி தலைவர் ப்ளஸ் போலீஸோட ஒரு உறுதுணை அப்படிங்கிறது தான். அது எல்லாமே இந்த இடத்துல ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா அகற்றப்பட்டு தான் ஃபைனலாக இந்த ஜட்ஜ்மெண்ட் கொடுக்கப்பட்டிருக்கு.
பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து கொண்டதுக்கு நன்றி. மற்றும் ஒரு கால் சந்திப்போம். நன்றி.
நன்றி.